Govinda Govinda Govinda.
என் அன்பு குழந்தையே, சிறிது நாட்களாகவே என்னுடைய பிள்ளை நீ ஒரே சிந்தனையில் இருக்கின்றாய். இது நடக்குமா நடக்காதா? இத்தனை நாட்கள் வேண்டியும் ஒரு அசைவும் ஏற்படவில்லையே. அப்பா இதை நடத்தி வைப்பாரா நடத்தி வைக்க மாட்டாரா? நம் வாழ்க்கையில் மாற்றங்களை தருவாரா அல்லது ஏமாற்றங்களை தருவாரா என யோசிக்க ஆரம்பித்து விட்டாய். இதற்கு மேல் செய்வதற்கு ஒன்றும் இல்லை எனவும், போராடி போராடி சோர்ந்து விட்டாய் எனவும், இனி நடப்பது நடக்கட்டும் எனவும் சோர்ந்து விட்டாய் அல்லவா? என்னுடைய பிள்ளையான நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உன்னுடைய துயரத்தை போக்குவது எனது கடமை. ஆம் செல்லமே, நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். நீ என்னை பிடித்துக்கொள். உன்னை விட்டு என்றும் நான் விலக மாட்டேன். என்னுடைய பிள்ளை நீ கலங்கும் போது அதை மகிழ்ச்சியாக மாற்றுவது ஒரு தந்தையான என்னுடைய கடமை. மழை வருவதற்கு முன்னால் மேகம் கருப்பாய் சூழும். அதை போலவே இருள் இருக்கும் இடத்தில் ஒரு சிறிய வெளிச்சமும் இருக்கும். அது மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாக மாறும் நேரமிது. வாழ்க்கையில் சூரியன், சந்திரன், நட்சத்திரம் என ஒட்டுமொத்த வெளிச்சத்தையும் உன் வாழ்க்கையில் நான் தரப்போகின்றேன். உன்னுடைய அப்பா என்னை நீ நம்புகிறாய் அல்லவா? உன்னுடைய வார்த்தைகளை வேத வாக்காக செவிமடுத்து கேட்கின்றாய் அல்லவா? அப்படியென்றால் உன்னை நம்பு. ஏனென்றால் உனக்குள் தான் என்னுடைய ஒளி கேட்கின்றது. அதை உணர்ந்து அந்த ஒளிக்கேற்ப நீ செயல்படு. அவநம்பிக்கையை உண்டாக்கும் எந்த செய்திக்கும் அவ்விதமான அறிகுறிகளுக்கும் தடங்கல்களுக்கும் உன்னுடைய மனதை நீ தர வேண்டாம். அனைத்தையும் நடத்தி கொடுக்கும் நான் இருக்கும் போது நீ எதற்கு கவலைப்பட வேண்டும்? நான் அனைத்தையும் மாற்றுவேன். நான் ஏமாற்றுவேன் என்று ஒருபோதும் நினைக்காதே. என்னிடம் பிரார்த்தனை செய்த பிறகும் உன்னுடைய பிரச்சனை தீரவில்லை என்றும் பிரச்சனைகள் அதிகமாகி விட்டது என்றும் அவசரப்பட்டு முடிவு செய்து விடாதே. கஷ்ட நிவர்த்திகள் உன் கண்ணிற்கு தெரியும் முன்னால் அதைவிட கஷ்டங்கள் உனக்கு அதிகமாகத்தான் தெரியும். என்னுடைய அப்பா என்னை கைவிட்டு விட்டார், இனி யார் என்னை காப்பாற்றுவார்கள் என்று பயப்படாதே. என்னுடைய பிள்ளைக்கு துர்க்கதியை என்றும் நான் பரிசாக தரமாட்டேன். விரைவில் காப்பாற்றி விடுவேன். என்னுடைய சொற்படி நடந்தால் உன்னுடைய வாழ்க்கை விரைவில் சொர்க்கமாக மாறும். நான் சொன்ன அனைத்தும் விரைவில் நடக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்னிடம் பிரார்த்தனை செய். நீ பிரார்த்தனை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உன்னை நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னிடம் நான் அதீத அக்கறையுடன் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ நம்பு. பிறகு பார் உன்னுடைய வாழ்வில் நடக்கும் அற்புதங்களை.
உன்னுடைய வாழ்வில் நம்பவே முடியாத பல ஆச்சரியங்கள் நடப்பதை நீ கண்கூட பார்ப்பாய். என்னை நம்பி வரும் பக்தர்களின் வாழ்வில் அதிசயத்தையும் அற்புதத்தையும் ஏற்படுத்துபவன் தான் இந்த ஏழுமலையான். ஆனால் உன்னுடைய வாழ்வில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்க வேண்டுமானால் நீ என்னை முழுவதுமாக நம்ப வேண்டும். என்னுடைய உபதேசங்களை சலிக்காமல் கேட்க வேண்டும். என் நாமத்தை பாராயணம் செய்ய வேண்டும். என்னுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் எவனொருவன் கேட்டுக்கொண்டிருக்கிறானோ, எவனொருவன் உபதேசித்துக் கொண்டிருக்கின்றானோ, எவனொருவன் என்னுடைய கதைகளை ஆர்வமாக கேட்கிறானோ, அவரவர் வாழ்க்கையில் அந்தந்த நேரங்களில் அற்புதங்கள் ஏராளமாக நடக்கும். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையால், உறுதியான பக்தியால் நீ வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை அறிந்து கொள். சில சமயங்களில் நீ நினைப்பது நடக்க சில கால தாமதம் ஏற்படலாம். ஆனால் ஒரு பொழுதும் தப்பாது. எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்ற நேரம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன் இலக்கை அடைவதற்கான செயல்களில் நீ இறங்கு. உன் பக்கத்தில் இருக்கும் நான் அதற்கு மேலாக என்ன நடக்க வேண்டுமோ அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். பக்தன் ஒருவன் எந்த நேரத்திலும் என்னுடைய நாமத்தை ஜபிக்கின்றானோ அந்த நிலையில் அவன் கர்ம வினைகளால் கட்டப்பட்டிருந்தாலும் என்னுடைய கருணையால் அவன் விடுவிக்கப்படுவான். இதற்கு மூல காரணமாக இருந்தது அவனுடைய நம்பிக்கை, அவனது பொறுமை, என்னிடத்தில் மாறாத அவனது திடமான பக்தி, அப்பா கைவிட மாட்டார் என்ற ஆழமான நம்பிக்கை. எல்லாம் என் அப்பா பார்த்துக் கொள்வார் என்று எல்லா சவால்களையும் எதிர்கொள்பவன் என்றும் வெற்றியடைவான். அதற்கான அனைத்து செயல்களையும் இந்த அப்பா நான் பார்த்துக் கொள்வேன். என்னை சரணாகதி அடைந்து எல்லாம் நீயே என்று வரும் கஷ்டங்களை தைரியமாக எதிர்கொள்பவனை இந்த அப்பா என்றும் கைவிட்டதில்லை. அதை புரிந்து கொண்டு என்னை நம்பி என்னுடன் இருப்பவர்களுடன் நானும் இருப்பேன். இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உணர்வாய். ஆம் தங்கமே, எவ்வித சந்தேகங்களுக்கும் இடமளிக்காமல், எவ்வித அவநம்பிக்கையும் கொள்ளாமல், எதையும் யோசிக்காமல் இந்த அப்பாவை கண்மூடித்தனமாக நம்பினால், என் பாதங்களில் சரணாகதி அடைந்துவிட்டால் நான் உன்னோடு இருப்பதை ஒவ்வொரு நொடியும் நீ உணர்வாய்.
உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் என் ஆசீர்வாதம் இருப்பதை ஒவ்வொரு கணமும் நீ உணர்வாய். நம்பிக்கையோ என் அன்பு குழந்தையே, ஓர் நாள் நீ என்னிடம் வந்து மனம் விட்டு பேசினாய் அல்லவா? அது உனக்கு நினைவிருக்கின்றதா? உன் மனதில் உள்ள பாரங்களை என் மீது சுமத்திக் கொண்டிருந்தாய், ஞாபகம் இருக்கின்றதா? உன் மனதில் பாரங்களை வைத்துக் கொண்டு உன் கண்களில் கண்ணீரை தேக்கி வைத்துக் கொண்டிருந்தாய். என் கண்களை உற்று பார்த்து கொண்டு என் பாதங்களில் விழுந்து வணங்கி என்னிடம் உன்னுடைய பிரார்த்தனைகளை முன்வைத்துக் கொண்டிருந்தாய். அன்று நீ எனக்காக ஒரு தீபம் ஏற்றினாய். நீ உன் மனம் புழுங்கிக் கொண்டு என் மீதான நம்பிக்கையில் ஏற்றிய தீபம்தான் இன்று உன் வாழ்வில் ஒளியூட்டப் போகின்றது. நீ ஏற்றிய தீபம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரப்போகின்றது. அமைதியாக நான் கூறுவதை முழுமையாக கேள் என் தங்கமே. நிச்சயமாக உன் மனதில் பல மாற்றங்கள் தோன்றும். நான் ஏன் தினமும் உன்னை தேடி வந்து என்னுடைய சத்திய வாக்குகளை உன் செவிகளில் சேர்த்துக் கொண்டிருக்கின்றேன் என்று உனக்கு தெரியுமா? நல்லவர்களைப் போல நடிக்கும் நபரை இந்த உலகம் விரும்பும். ஆனால் நல்லவர்களாகவே வாழும் நபர்களை உன் அப்பா நான் விரும்புவேன். நான் உன்னை நேசிக்கின்றேன் என் மகளே. நீ மனதால் தூய்மையான என் பிள்ளை. உன்னிடம் செல்வம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் செழுமையான குணம் உண்டு. நீ மனதளவில் நல்லவனாக இருப்பதால் தான் இந்த அப்பாவின் பிள்ளை என்ற அந்தஸ்தை அடைந்திருக்கின்றாய். தினமும் நான் உன்னிடம் பேசுவதை நீ தேடி வந்து கேட்பதைப் போல நீ என்னிடம் சொல்வதையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஒரு சில நாட்களில் நீ என்னிடம் பேசுவதற்கு எதுவும் இன்றி மௌனமாக அமர்ந்து கொண்டிருப்பாயே, அந்த மௌனத்தின் வலியை நான் உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லாம் தெரிந்து கொண்டும் எல்லாம் உணர்ந்து கொண்டும் எதுவும் செய்யாமல் இருக்கின்றீர்களே என்ற உன் ஆதங்கத்தை நான் அறிந்திருக்கின்றேன். நீ நினைப்பதைப் போல் நான் எதுவும் செய்யாமல் இல்லை என் தங்கமே. உனக்கான எல்லாவற்றையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு என்ன வேண்டும் என்று நீ அறிந்து கொண்டிருக்கின்றாய். அதையே தான் நீ என்னிடம் வந்தும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் அது உனக்கு எப்பொழுது வேண்டும் என்று எனக்கு மட்டுமே தெரியும். சரியான நேரத்தில் உனக்கு எப்பொழுது வேண்டுமோ அப்பொழுது நான் அதை நிறைவேற்றித் தருவேன். இப்பொழுது நீ என் பிள்ளையாக செய்ய வேண்டியதெல்லாம் வாழ்க்கையில் நீ அனுபவித்த வேதனை துயரங்கள் போன்று துயரங்களை வேறு யாராவது அனுபவித்துக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை கட்டாயம் செய்.
அவர்களுக்கு அவர்களுக்கு தேவையானதை அவர்கள் கேட்காமலேயே நீ கொண்டு போய் சேர். இப்படி நீ செய்யும் பொழுது உனக்கு நீ கேட்காமலேயே உனக்கு.